ரீபேட்ச்ட் கார்கள் இந்தியால என்னதான் நடக்குது? ஒரு விதத்துல மெக்கானிக்கலா ஒரே சிமிலாரிட்டிஸ் கொண்ட கார்களை டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் டிஃப்ரெண்ட் பிராண்டிங்ல வித்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மஹிந்திராவோட த்ரீ எக்ஸ் ஓ, டாட்டாவோட நெக்ஸான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ட்வின் பிரதர் ரீபேட்ச்டு கதைகள்லாம் இல்ல. அதுவே கொரியன் ஆட்டோ மேக்கர்னா கியாவோட சோனட் எடுத்துக்கிட்டோம்னா அதோட டிஎன்ஏ அண்ட் பிளாட்ஃபார்ம் எல்லாமே அவங்களோட பேரண்ட் கம்பெனியான ஹுண்டையோட வெனிவா சார்ந்து தான் இருக்கும். இதே தான் நிசான் மேக்னைட் அண்ட் ரெனால்ட் கைகருக்கும் பொருந்தும், கிராண்ட் விட்டாரா அண்ட் டொயோட்டா ஹைரைடருக்கும் பொருந்தும். இந்த எல்லா வாகனங்கள்லையும் காமனா நடக்கிறது பிளாட்ஃபார்ம் ஷேரிங். பட் டொயோட்டா மற்றும் சுசுகி ஒரு ஸ்டெப் மேல போய் லோகோ அண்ட் காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் மட்டுமே பண்ணி வித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிராஸ் பேட்சிங் கான்செப்ட்னால மக்கள் எந்த அளவுக்கு ஏமாற்றப்படுறாங்க, பிராண்ட்ஸ் எந்த அளவுக்கு லாபத்தை சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம GS Automotives சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இந்தியால கரண்ட்லி இப்போ ஒரு எட்டு பிராண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன்ல இருக்காங்க. Hyundai and Kia, Toyota and Suzuki, Volkswagen and Skoda, Renault and நிசான்ங்க. இதுல ஒரு சில கொலாபரேஷன் டெஃபினட்டா மக்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்குது, மற்றும் சில கொலாபரேஷன் பிராண்டுக்கு மட்டுமே பெனிஃபிட்டை கொடுத்து லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்குற மாதிரி இருக்கு. சோ இதுல ஒரு சின்ன ரேங்கிங் மாதிரி கொடுக்கலாம். இந்த கொலாபரேஷன்ல மக்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பொறுத்து. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பார்ட்னர்ஷிப்ல பிராண்ட் கொலாபரேஷன்ஸ் அப்படின்றது நடக்குது. அதுல ஒன் ரீபேட்சிங், ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் ஷேரிங். ஃபர்ஸ்ட் ரீபேட்சிங் கான்செப்ட்ல என்ன நடக்கும்னா, ஒரு பர்டிகுலர் பிராண்ட் காரை தயாரிப்பாங்க, அதை இன்னொரு பிராண்ட் வாங்கி லோகோ மற்றும் காஸ்மெட்டிக் சேஞ்சஸை செஞ்சு அதை இன்னொரு காரா காமிச்சு பிராண்ட் பண்ணி விற்க முயற்சிப்பாங்க. இதை இந்தியால டொயோட்டா மற்றும் சுசுகி தான் செஞ்சு வராங்க. டைசர், ரூமியன், கிளான்சா, இன்விக்டோ இது எல்லாமே ரீபேட்ச்டு கார்கள் தான். சரி, அடுத்து பிளாட்ஃபார்ம் ஷேரிங் பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காரோட பிளாட்ஃபார்ம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிளாட்ஃபார்ம் அப்படின்றது ஒரு set of design, engineering and set of manufacturing சொல்யூஷன்ஸ்ங்க. இதை பேஸா வச்சு தான் பல கார் மாடல்களை உருவாக்குவாங்க. என்னெல்லாம் அதுல வரும்னு கேட்டீங்கன்னா, chassis, drive train, I mean engine, underbody and suspension, seat structure, vehicle பாடியோட ஆஸ்தட்டிக்ஸ், இது எல்லாமே அதுல கவர் ஆகும். ஒரு காரோட பிளாட்ஃபார்ம் டிசைன் பண்றதுல தான் பிராண்டுக்கு அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் தென் ஆர் அண்ட் டி தேவைப்படும். சோ இப்படி பிளாட்ஃபார்மை ஷேர் பண்ணிக்கிட்டா ஓவரால் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை குறைக்க முடியும், ரிசோர்ஸோட வேஸ்டேஜை எராடிகேட் செய்யலாம். இந்த மெத்தடாலஜியை தான் Renault, Nissan, Skoda, Volkswagen, Hyundai and Kia செய்யறாங்க. இப்படி ரீபேட்சிங் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஷேரிங் செய்யறனால பிராண்ட்ஸ்க்கு மூன்று விதமான எக்ஸ்பான்ஷன் பெனிஃபிட் கிடைக்குது. ஒன்னு பிராண்ட் எக்ஸ்பென்ஷன், இன்னொன்னு நெட்வொர்க் எக்ஸ்பான்ஷன், மூன்றாவது லைஃப் சைக்கிள் எக்ஸ்பான்ஷனுங்க. இதுல பிராண்ட் எக்ஸ்பான்ஷன் பாக்குறப்போ ஒரு பர்டிகுலர் பிராண்ட்ல மிஸ் ஆகக்கூடிய ப்ராடக்டை இன்னொரு பிராண்ட் கிட்ட இருந்து சோர்ஸ் பண்ணி ஓவரால் அவங்க பிராண்டோட போர்ட்போலியோவை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். ஜாப்பனீஸ் மேக்கரான டொயோட்டா நிறுவனத்திற்கு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்ல ஒரு கார் தேவைப்பட்டப்போ பலினோவை வாங்கி கிளான்ஸான்னு விற்க ஆரம்பிச்சாங்க. அதுவே மாருதி சுசுகி நிறுவனத்திற்கு பிரீமியம் எம்பிவி செக்மெண்ட்ல ஒரு கார் தேவைப்பட்டப்போ இனோவா ஹைக்ராஸை இன்விக்டோன்னு வாங்கி விற்பனை செஞ்சு அவங்களோட மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க.
அடுத்து நெட்வொர்க் எக்ஸ்பான்ஷன் பாக்குறப்போ அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் கியா தான். கியா இந்தியாக்குள்ள வரப்போ அழகா அவங்க ஹுண்டையோட பிளாட்ஃபார்மை யூட்டிலைஸ் பண்ணி கியா சோனட், கியா செல்டோஸ் அப்படின்னு மாஸ் மார்க்கெட் கார்களை தயாரித்து இந்தியாக்குள்ள அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்கை பிரதானமா பெரிதுபடுத்திக்கிட்டாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறப்போ ஈஸியா மக்கள் மத்தியில ஒரு புதிய பிராண்டோட நெட்வொர்க்கை விநியோகம் செஞ்சிட முடியும். ஃபைனலா லைஃப் சைக்கிள் எக்ஸ்பான்ஷன். ஒரு பர்டிகுலர் பிராண்டோட கார் அவுடேட்டடா மாறுறப்போ அந்த காரை இன்னொரு பிராண்டுக்கு விற்று சில காஸ்மெட்டிக் சேஞ்சஸை பண்ணி அதை புதிய காரா பிராண்ட் செஞ்சு விற்க ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டிஸ்கண்டினியூ செய்யப்பட்ட நிசானோட ஓல்ஜின் எக்ஸ்டைல் மாடலை நிசான் நிறுவனம் டாங்ஃபங் அப்படின்ற சைனீஸ் கம்பெனிக்கு விட்டுறாங்க. அதை டாங்ஃபங் ஃபெங்டு எம்எக்ஸ் சிக்ஸ் அப்படின்ற பேர்ல பிராண்ட் செஞ்சு அந்த சைனீஸ் பிராண்ட் விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. பிரைமரி ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஹியூஜ் காஸ்ட், அதாவது பணத்தை அவங்களால சேமிக்க முடியும், அதனால தான் இதுக்குள்ள போறாங்க. ஸோ ஆக்சுவலி அப்ப எந்த பிராண்டோட கொலாபரேஷன் தான் மக்களுக்கு நன்மையை கொடுக்குது அப்படின்றத இப்போ இந்த ரேங்கிங் மூலமா பாத்திரலாம். ரேங்க் ஃபோர்ல இருக்கிறது worst level of பார்ட்னர்ஷிப்னு சொல்லப்படுற சுசுகி மற்றும் டொயோட்டாவோட ரீபேட்சிங் கொலாப் தாங்க. மக்களுக்கு நன்மைகளை கொடுக்காம பிராண்டோட லாபத்துக்கு பிரதானமா ஒர்க் ஆகக்கூடிய பார்ட்னர்ஷிப் தான் இது. ஜஸ்ட் ரீபேட்சுங்க, லோகோவை மட்டும் மாத்தி கிராஸ் பேட்ச் செஞ்சு வித்துட்டு இருக்காங்க. கிளான்சா, ரூமியன், டைசர்லாம் என்னன்னு சொல்றதுன்னே தெரியல. ரெண்டு பிராண்டும் சேர்ந்த மாதிரி ஆர்என்டி பண்ணி உருவாக்குன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தா Toyota Urban Cruiser Hyryder and Grand விட்டாராங்க. But அதுலயும் காஸ்ட் எஃபெக்டிவா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக சில காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் மட்டுமே டிஃபரன்சியேஷனா இந்த ரெண்டு பிராண்ட்ஸும் கொடுத்திருக்காங்க. டொயோட்டாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ரீபேட்சிங் வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. நல்ல சேல் நம்பர்ஸும் பாக்குறாங்க. சுசுகி நிறுவனத்திற்கு இதுல லாபம் அப்படின்னு பார்க்கும்போது டொயோட்டா நிறுவனத்தோட ஹைபிரிட் கார்கள் கிடைக்குது. இதுவே டொயோட்டா நிறுவனத்திற்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்மால் செக்மெண்ட் கார்ஸ் எல்லாமே மாருதி சுசுகி கிட்ட இருந்து சோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நல்ல ஒரு சேல் நம்பர்ஸ் பார்க்க முடியுது. பட் பையர்ஸ்க்கு என்ன கிடைச்சது? இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டொயோட்டாவோட போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்த்தோம்னா யாரிஸ், யாரிஸ் கிராஸ், ஐகோ போன்ற ஸ்மால் செக்மெண்ட் ஹேட்ச்பேக் கார்கள் இருக்குது. பட் இங்க இந்திய மக்களுக்கு தான் அது எதுவுமே கிடைக்கல. ஒரிஜினல் ஓஜி டொயோட்டா கார்ஸ்னு பாக்குறப்போ இப்போ இங்க இந்தியால Innova, Innova Hycross, Camry, Vellfire போன்ற பிரீமியம் செக்மெண்ட்ல தான் கார்கள் இருக்கு. ஸ்மால் செக்மெண்ட்ல ஒரிஜினல் ஓஜி டொயோட்டா கார்கள் அப்படின்னு பாக்குறப்போ இங்க இந்தியால அவங்க கிட்ட எதுவுமே இல்லைங்க. ஸோ இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு புரியல. அடுத்து ரேங்க் த்ரீல ரெனால்ட் அண்ட் நிசான் நிறுவனத்தோட பிராண்ட் கொலாப் தான் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரீபேட்சிங் கான்செப்டை மாஸ் மார்க்கெட் கார்கள்ல துவங்கி வச்சது இந்த ரெனால்ட் அண்ட் நிசான் தாங்க.
நிசானோட சன்னி ரெனால்டோட ஸ்கேலா, நிசானோட பல்ஸ் ரெனால்ட்ல மைக்ரா, நிசானோட டெரானோ ரெனால்ட்ல டஸ்டர், இது போன்ற கிராஸ் பேட்ச் கார்கள் தான் அதிகமா அவங்க கிட்ட இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ரெனோ மற்றும் நிசான் இந்த கிராஸ் பேட்சிங் வேலைகளை நிப்பாட்டிட்டு பிளாட்ஃபார்ம் ஷேரிங் அப்படின்ற கான்செப்ட்குள்ள போயிருக்காங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு நமக்கு ரெனோட்ல கைகர் அண்ட் நிசான்ல Magnite most affordable car of இந்தியாவா கிடைச்சிருக்கு. இன் சப் ஃபோர் மீட்டர் செக்மெண்ட்ல நான் சொல்றேங்க. லுக்ஸ்லாம் என்டையர்லி டிஃப்ரெண்டா எடுத்து போயிருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் ஷேரிங் மட்டுமே இங்க நடந்திருக்கும். பட் இவங்களோட one litre naturally aspirated engine is not the perfect டீல்ங்க. Rank டூன்னு பாக்குறப்ப ஸ்கோடா மற்றும் ஃபோக்ஸ் வேகன் இவங்க பல காலமா பிளாட்ஃபார்ம் ஷேரிங் கான்செப்ட்ல தான் ஒர்க் பண்றாங்க. போலோக்கு ஃபேபியா, ராபிடுக்கு வென்டோ, இந்த மாதிரி சேம் சேம் பட் டிஃப்ரெண்ட்னு தான் சொல்லிக்கணும். இந்தியால தான் ஆக்சுவலா இந்த கதை. பட் ஃபோக்ஸ் வேகன் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட P Q thirty five பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி அவுடியில கியூ த்ரீ, ஸ்கோடால எட்டி, சியட்ல அல்டியா, ஃபோக்ஸ் வேகன்ல Golf M K five and Tiguan, இது எல்லாமே ஒரே பர்டிகுலர் பிளாட்ஃபார்மா பேஸ் பண்ணி டெவலப் செஞ்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த பி கியூ தேர்ட்டி ஃபைவ் பிளாட்ஃபார்மை யூட்டிலைஸ் பண்ணி பதினாலு டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் ஆஃப் கார் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சு ஃபோக்ஸ் வேகனோட பிளாட்ஃபார்ம் எந்த அளவுக்கு வெர்சடைலா இருக்குன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். பட் இந்தியா ஸ்பெசிபிக் அப்படின்னு பாக்குறப்ப ஹெவிலி லோக்கலைசேஷன் செய்யப்பட்ட எம்கியூபி ஏஓஐஎன் அப்படின்ற பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி ரெண்டு செடன் ரெண்டு எஸ்யூவியை இந்தியாவுக்கு ஃபோக்ஸ் வேகன் நிறுவனம் கொடுத்திருக்காங்க. ஸ்கோடா ஸ்லாவியா அண்ட் ஃபோக்ஸ் வேகன் வெர்டஸோட ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டிசைன் எடுத்து பார்க்குறப்போ நமக்கு டிஃபரன்சஸ் தெரிஞ்சாலும் சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்போ சிமிலாரிட்டிஸ் இருக்கிறது நமக்கு எவிடென்ட்டா தெரிய வரும். குவாலிட்டியான கார்ஸை ஆப்டிமலான ப்ரைசிங்ல கொடுத்துருப்பாங்க. X D S, X D S plus, E D S போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி காரோட டிரைவிங் டைனாமிக்ஸை வேற லெவல்ல குவாலிட்டியா தரமா ஃபோக்ஸ் வேகன் மற்றும் ஸ்கோடா நிறுவனம் அமைச்சிருப்பாங்க. இன்னைக்கு தேதியில அஃபோர்டபுள் செக்மெண்ட்ல பக்கா பில்ட் குவாலிட்டி அண்ட் டிரைவிங் டைனாமிக்ஸோட கார்களை ஸ்கோடா மற்றும் ஃபோக்ஸ் வேகன் நிறுவனம் தான் கொடுத்து வராங்க. சரி, ரேங்க் ஒன்னுக்கு போலாம். ஹுண்டை மற்றும் கியாவோட கொலாப் தான் ரேங்கிங் ஒன்ல இருக்கு. மக்களுக்கு பிரதானமான பெனிஃபிட்ஸை இவங்களோட கொலாபரேஷன்ல இருந்து தான் கெயின் பண்ணிக்க முடியுது. சேம் பிளாட்ஃபார்மா ஷேர் பண்ணியிருந்தாலும் டிசைன் எலிமெண்ட்ஸ்ல என்டையரா ஒரு டிஃபரன்சியேஷனை காமிச்சிருப்பாங்க. கியா பொறுத்த வரைக்கும் மெச்சூர்டான ஒரு ஸ்டான்ஸ்ல வடிவமைப்பு இருக்கும். வேறஸ் ஹுண்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு யங் லுக்ல வடிவமைப்பை கொண்டு போயிருப்பாங்க. பிடிச்ச விஷயம் என்னன்னா பிளாட்ஃபார்ம் ஷேரிங் இருந்தாலும் out and out interior exterior ஃபீச்சர்ஸ்னு எல்லா இடத்துலையுமே ஹுண்டை மற்றும் கியா நிறுவனம் டிஃபரன்சியேஷனை கொடுத்திருப்பாங்க. ஹுண்டை கிரெட்டா அண்ட் கியா செல்டாஸோட இன்டீரியர் பாருங்க, இதுலயும் டிஃபரன்சியேஷன் இருக்கும். ஹுண்டை கிரெட்டா, அல்கசார், செல்டோஸ் இது எல்லாமே ஹுண்டையோட கே டூ பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி தான் டெவலப் செஞ்சிருப்பாங்க. இதுவே கியாவோட கேரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹுண்டையோட கே ஒன் பிளாட்ஃபார்ம்ங்க, அதாவது ஐ டுவெண்ட்டி அண்ட் வெர்னா டெவலப் ஆகியிருக்கும் பாத்தீங்களா, அந்த பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி டெவலப் செஞ்சிருப்பாங்க. செவன் சீட்டரா இருந்து அவ்வளோ ஃபீச்சர்ஸோட இருந்தாலும் அஃபோர்டபுள் பிரைசிங்ல இருக்க காரணம் இந்த ஸ்மார்ட் பிளாட்ஃபார்ம் யூட்டிலைசேஷன் ஸ்ட்ராட்டஜி தாங்க. ஸோ மக்களுக்கு வைட் வெரைட்டி ஆஃப் கார் மாடல்ஸை ஹுண்டை மற்றும் கியானால அஃபோர்டபுள் பிரைசிங்ல கொடுக்க முடியுது. இதனால மக்களும் பெனிஃபிட்டடா ஃபீல் ஆவாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஹுண்டை மற்றும் கியா கொடுக்கிற ஃபீச்சர்ஸை இந்த அஃபோர்டபுள் செக்மெண்ட்ல எந்த பிராண்ட்னாலையும் ரிலையபிளா இப்போ வரைக்குமே கொடுக்க முடியல. இதுதான் ஹுண்டை மற்றும் கியாவோட சக்சஸ் ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஒவ்வொரு பிராண்டோட கொலாப்லையும் என்ன நடக்குது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல பெட்டரான இன்ஃபர்மேஷனோட சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். தடா, டேக் கேர், பை.